ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி பதினைந்து தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இந்த ராசிக்கு ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. ஆதலால் இந்த வாரம் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும். எஸ்பெஷலி ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ஏழாம் இடத்தில் இது நாள் வரையிலும் வக்கரத்தில் இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி பெறுவது என்பது மாபெரும் சிறப்பு. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், அழுத்தி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் போகலாம். விசாக நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. ராசிநாதன் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். இது மாபெரும் சிறப்பு. ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது இன்னும் பெரிய சிறப்பு. அப்போது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு நிலை, நல்ல பண வரவு, பொருள் வரவு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுதல், ஃபைனான்சியை தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் மிக பிரகாசமாக இருக்கும். மற்றபடி வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். முதல்ல பாருங்கள், ரெண்டாம் இடத்து அதிபதி ஏழு இருக்கிறதால குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்கிறோம். அற்புதமான ஒரு நிலை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு அஞ்சிக்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார். அப்போ அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் வலு கூடுகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆதி ஆதிக்கத்தா ஆசீர்வாதத்தாலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு மிக சிறப்பாக அமையப்போகிறது. அதோடு மட்டுமில்லை, உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்ற ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க.
மற்றபடி இப்போ பாருங்கள், இப்போ குரு பார்வை கோடி நன்மை. குரு வந்து ஒரு கோச்சார ரீதியாக குரு பகவான் எங்கெங்கே இருந்தால் நல்ல பலனை தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராசிக்கு கோச்சார ரீதியில் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை தருவார். இப்போ விருச்சிக ராசிக்கு ஏழில் இருக்கார். அப்போது இந்த குரு குரு பகவான் வந்து அள்ளி தரக்கூடிய, அள்ளி வழங்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கிறார். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட போகிறது. மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த ராசியை குரு பார்க்கிறது என்பது சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு தருணம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு நிலை. உங்களுக்கு பாருங்க, குரு பார்வை பதினோராம் இடத்தை பார்க்குது, ராசியை பார்க்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறது. மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்து இப்போ அது சுமூகமான சூழலில் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, இப்படி பரஸ்பரம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோராம் இடம் மிக பெரிய சூப்பரான ஒரு இடம். இப்போ பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் அப்போ தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கு. பாருங்க, இந்த விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடம் என்பது சிம்மம். அதனுடைய அதிபதி கும்பத்திலிருந்து சிம்மத்தை பார்க்கிறார். இப்போ அரசு அரசு சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக வே வேலை பார்க்கணும். ஏன்னா சூரியன் சனி இணைவு இருக்கிறதால சூரியனுக்கு சனி ஆகாது. பகை வீட்டில் போய் சூரியன் அமர்ந்திருக்கிறார். இருந்தாலும் அங்கிருந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பதாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு டென்ஷனோட வேலை பார்ப்பீங்க. ஆனால் மன நிறைவு இரு இருக்கா அப்படின்னா மன நிறைவு இருக்காது. ஏன்னா சனி பகவானும் பார்க்குறார். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். எது எப்படி சொந்த தொழிலாக இருந்தாலும் பார்த்தா ரொம்ப ஏகப்பட்ட அதாவது எஃபர்ட் முயற்சி போடணும். எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர்னும் போது உங்களுக்கு சொந்த தொழில் கூட அப்படித்தான் மேலாமணிக்காக இருக்க முடியாது. அப்போ எந்த அளவுக்கு இன்புட் இருக்கோ அந்த அளவுக்கு அவுட்புட் கிடைக்க போகுது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அற்புதமான நேரம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்ப நிரப்பக்கூடிய ஒரு நில நிலை. பணம் தங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதையும் தாண்டி பேங்க் பேலன்ஸ் உயரும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்ல அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. இந்த விருச்சிக ராசிக்கு அஞ்சாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. பிள்ளைகளால் பெருமிதம், பிள்ளைகள் ஆதரவோடு அரவணைப்போடு இருப்பார்கள். இளைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களும் சரி, இப்படி எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஆனால் நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். தாய், தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பகை உணர்ச்சியோடு இருப்பார்கள். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். தந்தைக்கும் உங்களுக்கு கூட ஆகாது. இல்லை தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் மங்கலாம் அல்லது குறையலாம். அவருக்கு அவருடைய தொழில் வந்து சிறப்பாக அதாவது சரியாக போகாமல் பிஸ்னஸ் நலிவடைந்து போகக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லணும். இப்படி தாய் தந்தையருடைய நிலைகள் பற்றி நம்ம சொன்னோம். அஞ்சாம் இடம் பிள்ளைகளுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இது வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எதிரிகள் எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும். மற்றபடி கடன் ரோகம் எதிரி. ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் தேக ஆரோக்கியம் உங்களுக்கும் சரி, மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்காவது உடம்பு முடியாமல் போய் பிரச்சனை வரலாம், மருத்துவ செலவு வைக்கலாம். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். முதல் திருமணமாகவும் சரி, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக இருப்பவர்களுக்கும் அதற்கான ஒரு நேரம் வந்தாச்சுன்னு சொல்லணும். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குது. இந்த வாரம் இந்த விருச்சிக ராசிக்கு யோகமான ஒரு வாரமாக, கண்டிப்பாக யோகமான ஒரு வாரம், சந்தோஷகரமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நிலை. ராகு பகவான் அஞ்சில் இருக்கிறதால பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் அங்கே வர்றதாலே சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு பொக்கிஷமான ஒரு காலம். அது மட்டும் இல்லை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, டெக்னீஷியனிலிருந்து எல்லாருக்கும் சிறப்பான ஒரு காலம். வேலைவாய்ப்புகள் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும். அரசு வங்கி, அதாவது வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் சந்திராஷ்டமம் வருது. ஒம்பது பத்து சந்திராஷ்டம நாட்களாக இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ண வேணாம், வழக்கமான பணிகளை செய்து வாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.